Hi guys, hi Zayaan from எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்களாம் நல்லா இருக்கீங்க நம்புறேன். இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டு வீடியோலேயே சொல்லியிருப்பேன், இதெல்லாம் தண்ணி ஊற்றி இது பண்ணிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட வந்து உங்கள்கிட்ட வந்து ஒரு டேங்க் இது இந்த மாதிரி இருந்தால் போதும், காலைல பிடிச்சி வச்சுக்கலாம். அது வருங்க, லைட் பவர் கொஞ்சம் ஏற்றணும். காலைல வந்து பிடிச்சி வச்சுக்கலாம். காலைல பிடிச்சி வச்சுக்கிட்டு சாயங்கால நேரத்தில் வந்தோடனே எடுத்து போட்டுக்கலாம். அப்புறம் இல்லாமல் அது அங்கே தெரிஞ்சு பார்த்தீங்களா அந்த ஒயிட் கலரில் அது அந்த தட்டு. அந்த அப்புறம் வந்து நான் நீங்களாம் வந்து இது இதுக்கெலாம் வந்து சாப்பாடு வைப்பீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், அதெல்லாம் ரொம்ப நல்லது, கிளி காக்காவுக்கெல்லாம் சாப்பாடு வச்சுக்கிறது. அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் அங்கே சண்டை நடந்துச்சு இவ்வளோ நேரம். இதுதான் நான் ஃபஸ்ட்டு வீடியோலேயே காட்டிட்டு இருந்தோம். அங்கே தான் இதெல்லாம் கொல்லை தான், அதெல்லாம் கொல்லை தான் மகளே, காடு மாதிரி இருக்குது அப்படியே ஃபுல்லாக. பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா இதுதான் நம்ம மாடி. நம்ம ஒர்க் அவுட் நம்ம நான் எது இது வச்சு கராத்தேக்கு ப்ராக்டிஸ் பண்ணுவேன்னு காட்டுறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் ஒன் வந்து இதுதான் இதுதான் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் ஃபஸ்ட் ஒன் வந்து இதுதான். இது வச்சு இதில் கரெக்டாக நின்று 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 ப்ராக்டிஸ் பண்ணணும், கீழே உழவே கூடாது. இப்போ பாருங்கள், கீழே கால் படவே கூடாது. அதுக்காக ப்ராக்டிஸ் பண்ணுறது இது. இது இது வந்து மிலிட்ரிலாம் ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி தான் கராத்தேக்கும் ப்ராக்டிஸ் பண்ணணும், இது பண்ணணும். அப்புறம் வந்து இது எப்பயும் தூக்கி தூக்கி ப்ராக்டிஸ் பண்ணணும், இது ரொம்ப வெயிட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் புறா வளர்க்கணும் அப்படின்னா புறா கூண்டுக்கு புறா வளர்க்கணும், எனக்கு புறா கூண்டு எப்படி செய்கிறது தெரில அப்படின்னா நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கேற்ற மாதிரி அதுக்கேற்ற மாதிரி நம்மளும் ஒரு கூண்டு செய்யலாம். எப்படி அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ரெண்டு பெட்டி இருந்துச்சுன்னா போதும் ஃப்ரெண்ட்ஸ். இதோ காட்டுறேன் பாருங்கள், உங்கள்கிட்ட இந்த மாதிரி ரெண்டு பெட்டி இருந்துச்சுன்னா போதும். இந்த ரெண்டு பெட்டி வந்து ரெண்டாக ஜோடியாக ஒட்ட வச்சுட்டு ஒட்ட வச்சு ஆணி அடிச்சிடணும். இங்கே நடுவில் வந்து ஒரு கட்டை வச்சு அடிச்சிருங்க, இங்கேயும் நடுவில் கட்டை வச்சு அடிச்சிடணும். அப்புறம் வந்து இங்கெல்லாம் நல்லா அமுக்கி வச்சு அடிக்குங்க, அடிச்சிருங்க ஆணியை. அப்புறம் ரெண்டு ரெண்டு சைடும் ஒரு கூ கூண்டு மாதிரி ஆயிரும். உங்களுக்கு வலை வேணால் கடையில் போய் வலை வாங்கி கூட இங்கே ஆணி அடித்து ஒட்டிக்கலாம். திறந்து திறந்து மூடி திறந்து மூடி திறந்து மூடி. இதோ பார்த்தீங்க இதோ பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த லைட் ஒரு இதுதான் பாருங்க பாருங்க. இங்கே இங்கேயும் நீங்கள் அதே மாதிரி தான் இங்கே இங்கே ஒரு ஜோடி, இங்கே ஒரு ஜோடி, மொத்தம் நீங்கள் எட்டு ஜோடி, எட்டு புறா, ஒரு நாலு ஜோடி நாலு ஜோடி கூட வளர்க்கலாம். இதோ இங்கே ஒரு ஜோடி, இங்கே ஒரு ஜோடி, இங்கே ஒரு ஜோடி, அங்கே ஒரு ஜோடி, நாலு ஜோடி. நானும் புறா வளர்க்கணும்னு ஆசைப்பட்டேன். ஆனால் வந்து முஸ்லீம்கள் வந்து புறா வளர்க்கக்கூடாது அப்படின்ட்டு ஏதோ ஹதீஸில் சொல்லியிருக்கேன். அதனால தான் அப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஏற்கனவே ஒரு கேட் வளர்த்துட்டு இருந்தோம். கேட் வளர்க்குறது ரொம்ப நல்லது தான், அது அவ்வளோ பெரிய இதெல்லாம் இல்லை. பாருங்கள், நாங்கள் வந்து செடியெலாம் இது எப்போயோ வச்சது. இது எப்படி இது போச்சுன்னு நான் ஃபஸ்ட் வீடியோலேயே உங்கள்கிட்ட சொல்லியிருப்பேன். ஆனால் இந்த மாதிரி வீ இந்த மாதிரி வீடியோலாம் பார்க்குறவங்க வந்து ரொம்ப நிறையா செடி வச்சுருந்தீங்கன்னா என்ன சொல்லுங்கள் நம்மள்கிட்ட. என்ன அதே மாதிரியும் கமெண்ட்டில் யார் யாருக்கெல்லாம் வந்து இதோட இந்த பூ பிடி இதோட பூ பிடிக்குமோ அப்படியே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது அப்படியே என்ன செடின்னு கமெண்ட்டில் சொல்லிடுங்க. இதுவே நான் நிற்க வைக்கலாம் நிற்க வைக்கலான்னு பார்க்குறோம். ஆஹா, மூஞ்சில் அடிச்சிச்சு. இது வந்து பா பார்த்தீங்கன்னா தெரியும். நிற்க வைக்கலான்னு பார்த்தா சாயுது. பாருங்க, நான் நிற்க வைக்கலாம் பார்த்தா சாயுது. உனக்கு எதுக்கு இது அப்படின்னு எனக்கு ஆயிடுச்சு. சரி போ அப்படின்ட்டு அம்மா மண்டை. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம இது இதுதான் பைப்பு. இது ஃபஸ்ட்டு திறந்து முடிக்கிறது திறந்து முடிக்கிறது இருந்துச்சு. இதாலேயே வரும். இப்போ பாருங்கள், இதால் வரும்னு நினைக்கிறேன். இது மூடிட்டு இந்த இது திறந்தாலும் வரும். நான் எப்போன்னு பார்த்தா வர மாட்டேங்குது. ஃபஸ்ட்டு இது இது போடாதப்போ இதுதான் நம்மளுக்கு யூஸ் ஆகிட்டு இருந்துச்சு. அது வந்து இரும்பு, அது வந்து இரும்பு கையில் அவங்களுக்கு. இது வந்து இது நான் வந்து இன்னும் ஒன் டே மட்டும் க ஒன் டே கழிச்சு அப்புறம் செ செவன்டீன் வந்து நான் வந்து உங்களுக்கு சைக்கிள் சைக்கிள் ஸ்டென்ட்டு பற்றி போடுவேன், மறக்காமல் பாருங்கள். அதே மாதிரி அடுத்த ச இந்த அதே மாதிரி அடுத்த சண்டே வந்து உங்களுக்கு ஒரு பெ பெரிய வீடியோ காத்துட்ருக்கு. அதாவது இந்த கராத்தே பற்றி தான். கராத்தேயில் காலால் எப்படி கல்லை உடைக்கணும், கையால் எப்படி கல்லை உடைக்கணும், அதுதான். அப்போ அதுவும் இல்லாமல் நம்ம வந்து ஒரு பள்ளி முட்டை வச்சுருந்தோம். இதில் தான் தண்ணி பிடிச்சி வச்சுருந்தேன். ஆனால் இதில் தண்ணி பிடிச்சி அது உள்ளே போட்டு வச்சுருந்தா அணிலுக்கு வந்து குடிக்கிற நேரத்தில் தள்ளி விட்டு எங்கேயோ போட்டுருச்சு போல். இப்போன்னு பார்த்து இல்லை. சரி, இந்த வீடியோ யார் யாருக்கெல்லாம் பிடிக்கும் பிடிச்சிருக்கோ மறக்காமல் லைக் பண்ணுங்கள், அந்த சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். அப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணி விடுங்க மக்களே. பாய் பாய்.